Enadumanam கவலை எனுமிருள் சூழ்ந்தால் எவரிடம் முறையிடுவேன்? Enadumanam கவலை எனுமிருள் சூழ்ந்தால் எனுமிருள் മകരിസ എനുമിരുൾ சரிகமக சூழ்ந்தால் சரிகமக மா enadumanam பதபதமாக பதபதமாக கமதப மகரிச சரிகமகம சரிகமகம. ഒന്നാമത്തെ അങ്ങനെ പാടണം കേട്ടോ. Enadumanam கவலை எனுமிருள் சூழ்ந்தால் எவரிடம் முறையிடுவேன்? Enadumanam கவலை எனுமிருள் சூழ்ந்தால் எவரிடம் முறையிடுவேன்? Enadumanam கவலை எனுமிருள் சூழ்ந்தால் எவரிடம் முறையிடுவேன்? என் செய்வேன் பமகரி சரிகம பதப enadumanam கவலை எனுமிருள் சூழ்ந்தால் எவரிடம் முறையிடுவேன்? என் ആ വീച്ചേൻ തുടങ്ങണം. என் செய்வேன் enadumanam கவலை எனுமிருள் சூழ்ந்தால் எவரிடம் கமபதபமா எவரிடம் முறையிடுவேன்? என் செய்வேன் enadumanam கவலை எனுமிருள் சூழ்ந்தால் எவரிடம் முறையிடுவேன் செய்வேன். മൂന്നാമത്തെ enadumanam பதபதமாக enadumanam கவலை പദനിത. അവിടെ മൂന്നാമത്തെ അങ്ങനെ എഴുതുക. രണ്ടാമത്തെ enadumanam கவலை എനു പനിതമാക പനിതമാക. ഇവിടെ മൂന്നാമത്തെ പനിതമാക പദനിതമാക enadumanam கவலை எனுமிருள் சூழ்ந்தால் எவரிடம் எவரிடம் முறையிடுவேன் தனி சரி என் செய்வேன் நீதபம. எனது மனம் கவலை எனுமிருள் சூழ்ந்தால் எவரிடம் ரிகமப எவரிடம் முறையிடுவேன் மபதனி சாத தனி சனி தனி தம. எனது மனம் கவலை எனுமிருள் சூழ்ந்தால் எவரிடம் முறையிடுவேனன் செய்வேன். எனது மனம் கவலை எனுமிருள் சூழ்ந்தால் எவரிடம் முறையிடுவேனன். മനസ്സിലായില്ലേ? எவரிடம் முறையிடுவேனன் செய்வேன். எனது மனம் கவலை எனுமிருள் சூழ்ந்தால் எவரிடம் முறையிடுவேன் முறையிடுவேனன் செய்வேன். எனது மனம் கவலை எனுமிருள் சூழ்ந்தால் எவரிடம் முறையிடுவேன் செய்வேன். അവസാനത്തെ எனது மனம் கவலை எனுமிருள் சூழ்ந்த எவரிடம் முறையிடுவேன் செய்வேன். எனது மனம் கவலை எனுமிருள் சூழ்ந்த எவரிடம் முறையிடுவேன் செய்வேன். எனது மனம் கவலை எனுமிருள் சூழ்ந்தால் எவரிடம் முறையிடுவேன். ഇവിടെ പാടി നിർത്തണം. അതിൻ്റെ അനുപല്ലവി എങ്ങനെയാണ് വരുന്നത്? ഉനത് മലരടിയിൽ വിഴുവേൻ നിങ്ങളുടെ സൗകര്യം പോലെ അവിടെ എന്തെങ്കിലും പാടിക്കൊള്ളുക. ഉനത് മലരടിയിൽ വിഴുവേൻ உனது மலரடியில் விழுவேன் தொழுவேன் உனது மலர. മനസ്സിലായോ? உனது மதப உனது சனித சனி சனித உனது மலரடியில் விழுவேன் தொழுவேன் உனது மலரடியில் விழுவேன் தொழுவேன் உனது மலரடியில். രണ്ടാമത് உனது மலரடியில் விழுவேன் தொழுவேன் உனது மலரடியில் விழுவேன் தொழுவேன். മൂന്നാമത് ഉനത് സനി സരി സനി ദ സ സനി സരി സനി സനി സരി സനി ദ സനി സരി സനി ദ உனது மலரடியில் விழுவேன் தொழுவேன் உருகியம்மா அம்மா என்றழுவே. உனது மலரடியில் விழுவேன் தொழுவேன் உருகியம்மா அம்மா என்றழுவேன். அன்றி எனது மனம் கவலை எனுமிருள் சூழ்ந்த எவரிடம் முறையிடுவேன் செய்வேன். எனது மனம் கவலை எனுமிருள் சூழ்ந்தால் எவரிடம் முறையிடுவேன்.
ചരണം വരുമ്പോൾ
உலகுயிரெல்லாம் ஈன்று ஜெகன் மாதா உன்னுள்ளம் எனக்கு மட்டும் இறங்காத. உலகுயிர் எல்லாம் இன்று ஜெகன் மாதா உன்னுள்ளம் எனக்கு மட்டும் இறங்காத. உலகுயிரெல்லாம் ஈன்று ஜெகன் மாதா உன்னுள்ளம் எனக்கு மட்டும் இறங்காத. களியில் கொடுமை கண்டுன் கருணையில் ஜீனதோ களியில் സമത്തില്ല களியில் கொடுமை கண்டுன் கருணையல் ஜீனதோ களியில் கொடுமை கண்டுன் கருணையல் ஜீனதோ களியில் கொடுமை கண்டுன் கருணையல் ஜீனதோ கருணாநிதி என்றுனை கருணாநிதி என்றுனை புகழ்வதும் பழுதோ களியில் கொடுமை கண்டுன் கருணையல் ஜீனதோ கருணையல் ஜீனதோ கருணாநிதி என்றுனை புகழ்வதும் பழுதோ enadumanam கவலை எனுமிருள் சூழ்ந்த எவரிடம் മുറ. രണ്ടാമത്തെ വിരലിൽ നിന്ന് മുറയുടെ കയറിക്കൊള്ളണം. മുറയിടുവേൻ செய்வேன் enadumanam கவலை எனுமிருள் சூழ்ந்தார் எவரிடம் முறையிடுவேன். ചരണം കിട്ടിയില്ലേ? ഉലകുയിർ മഗമപ ഉലകുയിരല്ല മഗമപദനിസാന ഉലകുയി അടി കഴിഞ്ഞിട്ട് ഉലകുയിരെല്ലാം இன்று ஜெகன் மாதா உன்னுள்ளம் ரிகமப உன்னுள்ளம் எனக்கு மபதத எனக்கு மட்டும் மபதத பனிதனி உலகுயிரெல்லாம் இன்று ஜெகன் மாதா உன்னுள்ளம் எனக்கு மட்டும் இறங்காத களியில் கொடுமை கண்டுன் മനസ്സിലായോ? களியில் கொடுமை கண்டுன் சரிசனி சரிசனி களியில் கொடுமை கண்டுன் கருணையல் ஜீனதோ களியில் கொடுமை கண்டுன் கருணையல் ஜீனதோ അടുത്ത അടുത്ത കളി കളിയിൽ കൊടുമൈ കണ്ടു കരുണയഞ്ചിനതോ കളിയിൽ സനിത എന്നാണ്. ആദ്യത്തത് കളിയിൽ സനിത, രണ്ടാമത്തെ കളിയിൽ കൊടുമൈ കണ്ടു സനിത പൊമഗമ പദനി സരനി കളിയിൽ കൊടുമൈ കണ്ടു കരുണയൽ ജീനതോ. മൂന്നാമത് കളിയിൽ സനി സനി ദബ കളിയിൽ കൊടുമൈ കണ്ടു കരുണയൽ ജീനതോ കരുണാനിധി என்றுனை புகழ்வதும் பழுத்தோ களியில் கொடுமை கண்டுள் கருணையல் ஜீனதோ கருணாநிதி என்றுனை புகழ்வதும் பழுத்தோ enadumanam கவலை எனுமிருள் சூழ்ந்தார் எவரிடம் முறையிடுவேன் செய்வேன் enadumanam கவலை எனுமிருள் சூழ்ந்தார் எவரிடம் முறையிடுவேன். தரண ததரி ததரி தரண ததரி கமப ததரி சரி கம கரி கரி தனி தனி சமா கரி தனி தனி ச கரி தனி தனி சரி நி ச நி த ப ம க ம ப த நி ச த நி ப த க ம ப ம ப த ப த நி த நி ச த நி த ப த நி நி த ப ம ப த த ப ம க ம ப ம ப த ப ம க ம க ரி க ரி ச ரி க ரி க ம க ம ப ம க ரி ரி க ம க ரி ச நி த நி ச ரி க ம ப ப ப ப க ம ப ப ப ப ம ப த த த த ப த நி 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 த நி ச த ச நி த நி ச ச ச ச த நி ச ப த நி ச ம ப த நி ச க ம ப த நி ச ரி க ம ப த நி ச த ரி க ம ப த நி ச நி ச ரி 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 ச நி த நி ச ரி ரி ப த நி ச ரி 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 ச ரி க ம ப த நி ச ரி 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 க ம க ரி க ரி ச நி த நி ச ம க ரி ச நி த நி ச ரி க ம க க க க ம க க க க ரி க ம க க ச ரி க ம க நீ ச ரி க ம க க க க ரி க ம ரி க ம ச ரி க ச ரி க நி ச ரி த நி ச ப த நி ம ப த க ம ப ரி க ம ப த நி ச ரி க ம ப ரி த நி த த நி த நி ச ரி க ம க ரி க ரி த நி த நி ச ம க ரி ச க ரி த நி த ரி ச நி த ப ச நி த ப ம நி த ப ம க த ப ம க ரி ப ம க ரி ச ரி க ம ப த நி ச ப த நி ச நி த ப ரி.
ഇത് പാപനാശം ശിവൻ്റെ കൃതിയാണ്. ഞാനിത് രഞ്ജിനി ഗായത്രിമാർ ഒരിക്കൽ യൂട്യൂബിൽ പാടിക്കിടക്കുന്ന കേട്ട് കരഞ്ഞ് പഠിച്ചു പോയതാണ്. ഇത്രയും ഇന്നും എനിക്കൊരു സുഖം വരുന്നില്ല, ഒരു തൃപ്തി വരുന്നില്ല. പാപനാശ പാദങ്ങളിൽ പ്രണാമം.